அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Assalamualaikum. எல்லாரும் நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இப்போ நான் இப்போ சொல்கிற வந்து ஆயத்து வந்து இப்போ நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ வந்து நோயாளி இருப்பாங்க. இப்போ வந்து நோயாளி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனையில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் சொல்கிற இந்த சூறாவை நீங்கள் நியத்து வச்சு ஓதுனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களை வந்து நியத் வந்து கபூல் ஆகும் இன்ஷா அல்லாஹ். அந்த நோயாளி வந்து சீக்கிரமாக குணமடைவாங்க இன்ஷா அல்லாஹ். இன்னொன்று வந்து நமக்கு வந்து ரொம்ப மனக்கவலை, கஷ்டம், வறுமை, இப்போ பண கஷ்டம், ரொம்ப பண கஷ்டத்துலாம் நிறைய பேர் ஓடுறோம். எதுக்காக? இன்ஷா அல்லாஹ் நம்ம உழைக்கணும், நம்ம வந்து யாருடைய பணத்தையும் நாங்கள் ஆசைப்படுறதில்ல. நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து சில பொறாமைங்க, சில மாதிரி இருக்குல்ல, அதுலேருந்து எல்லாமே நமக்கு வந்து அல்லாஹ் தாலா வந்து இந்த சூறாவால் நமக்கு வந்து நெருங்க விட மாட்டேன். இப்போ கண் திருஷ்டி அது எது இருந்தாலும் நமக்கு நெருங்காது, நம்மக்கிட்ட வராது. அப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து சில பேருக்கு வந்து செய்வினை செய்கிறாங்க, சில பேருக்கு வந்து சூனியம் செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்க எல்லாருமே வந்து நான் சொல்கிற இந்த சூறாவை ஒரு நியத்து வச்சு இரவு நேரத்தில், இப்போ தொழுகைக்கு பிறகு, இப்போ வந்து நீங்கள் ஒரு இரவு இஷா தொழுகைக்கு பிறகு இப்போ நியத்து வச்சு ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். நிச்சயம் அல்லாஹ் தாலா வந்து உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், உங்கள் எவ்வளோ மனவேதனை இருந்தாலும், எவ்வளவு உங்களுக்கு என்னென்ன துன்பம் இருந்தாலும் எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக வந்து நமக்கு வந்து குணமாக்கி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறா வந்து நம்ம கியாமத் நாளில் வந்து நமக்கு வந்து நான் துணையாக இருக்கும். நமக்கு வந்து இறுதியாக நமக்கு வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ் ரசூலுடையோட நம்மளுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் எந்த நேரத்துலையும் வந்து இது இரவு நேரத்தில் மட்டும்தான் ஓதணும். இரவு நேரத்தில் நீங்கள் ஓதுனீங்கன்னா தான் நமக்கு வந்து நல்லா பலன் கிடைக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் வந்து நீயத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இஷா தொழுதுட்டு, இஷா மக்ரிப் தொழுதுட்டு நீங்கள் வந்து நான் சொல்கிற இந்த சூறா வந்து உங்களுக்கு எத்தனை தடவை முடியுதோ, ஒரு 3 தடவையும் ஓதலாம், ஒரு 5 தடவையும் ஓதலாம், எத்தனை தடவை ஓதுனாலும் உங்கள் இஷ்டம். ஆனால் இதை நீங்கள் நியத்து வச்சு ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எனக்கு வந்து இப்போ நோயாளியாக இருக்குது, சீக்கிரம் குணமாகணும், இப்போ நம்ம மனசு வந்து ரொம்ப வேதனையில் இருக்கேன் அல்லாஹ், அதில் வந்து எனக்கு வேதனையை போக்கு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு அல்லாஹ்வை நினச்சிட்டு நம்ம வந்து ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து உங்களுக்கு வந்து யாராவது செய்வினை செஞ்சுருக்காங்களா, இல்லை வந்து உங்களுக்கு கடன் தொல்லை இருக்கா, இல்லை உங்களுக்கு என்னென்ன இப்போ வந்து ரொம்ப நம்மளால் இது பண கஷ்டம் ரொம்ப தாங்க முடியாமல் வறுமையில் இருக்கோம் அல்லாஹ், நமக்கு ரெஸ்ஸாக் கொடு அல்லான்னு எல்லா எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து நமக்கு நிச்சயமாக நமக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் பூர்த்தி செஞ்சு வைப்பான். அந்த சூறாவை என்னன்னு நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அந்த சூறாவை வந்து நீங்கள் வந்து ஓதிட்டு பலன் கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து நம்ம எல்லாரையும் இன்ஷா அல்லாஹ் நேர் வழியில் கொண்டு போகணும் இன்ஷா அல்லாஹ். அது என்ன சூறானா நான் சொன்ன சூறா வந்து இந்த யாசின் சூறா. இந்த யாசின் சூறாவை நீங்கள் வந்து மஹ்ரிப் எஷாவுக்கு பிறகு தொழுகைக்கு அப்புறமா நீங்கள் ஓதணும், நியத்து வச்சு ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இது வந்து நம்மளை வந்து நம்ம வந்து இறந்த பிறகும் நமக்கு வந்து சொர்க்கத்தில் இன்ஷா அல்லாஹ் நமக்கு சிபாரிசு செய்யும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த நிம்மையிலும் மறுமையிலும் இன்ஷா அல்லாஹ் இது வந்து நமக்கு வந்து துணையாக இருக்கும். அதனால் இந்த யாசின் சூறாவை நம்ம எல்லாரும் அது வந்து அந்த சூறாவுடைய அர்த்தத்தை நான் சொல்கிறேன். இப்போ யாசின் சூறா எவ்வளோ மகத்தானது, நம்ம குர்ஆனுடைய இதயமே யாசின் தான். அவ்வளோ மகத்தான சூறாவை அதோட அர்த்தம் வந்து உணர்ந்து படிக்கணும் நம்ம. அதை உணர்ந்து நமக்கு படிக்கும்போது அல்லாஹ் தாலா வந்து நமக்கு டபுள் சவாபை நமக்கு கொடுக்குறான். அதை அர்த்தத்தை நான் சொல்கிறேன். எவர் அதிகாலையில், இப்போ வந்து நான் சொன்னது வந்து இரவு நேரத்தில் நான் யாசின் சூறாவை ஓதுனா இவ்வளோ இவ்வளோ பலன்னு நான் சொன்னேன், அதே வந்து சொன்னேன். அதை மாதிரி இதை வந்து நீங்கள் அல்லாஹ்வின் உதவி நமக்கு கிடைக்கும். ஜிம்மா நாளில் வந்து இது யாசின் சூறாவை இப்போ நம்ம வந்து ஓதுறோம். ஜிம்மா நாளை வந்து ரொம்ப மகத்தான நாள். அப்போ இந்த யாசின் சூறாவை நீங்கள் அதிகமாக ஓதணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து நம்மளோட யாருடைய இதுவும் நமக்கு நல்லா ஒருத்தனுடைய பூர்த்தி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நான் சொன்ன இந்த யாசின் சூறாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து தொடர்ந்து ஓதி உங்களுக்கு என்னென்ன ஹாஜத் இருக்கோ அந்த யாசின் சூறாவை நீங்கள் முழுமையாக ஓதிட்டு நியத்து வச்சு ஓதுனீங்கன்னா உங்களுக்கு எல்லா கஷ்டமும் போகும். என்னென்ன கஷ்டம் நான் நமக்கு தெரியும், அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் தெரியும். சில பேர் நிறைய கஷ்டம் இருக்குது, சொல்ல கடன் பிரச்சனை, பணம் இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ எவ்வளவோ கஷ்டம் இருக்குது. ஆனால் இது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஓதணும், ஓதி உங்களுக்கு பலன் கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய பேருக்கு இது ஓதி பலன் அடைஞ்சிருக்காங்க. அதை மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் இப்போ நானும் ஓதி இன்ஷா அல்லாஹ் வந்து நமக்கு வந்து அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு எப்பவும் கிடைக்கணும் இன்ஷா அல்லாஹ். யாசின் சூறாவை ஓதுங்க.